ஏ கேள்விகளா, யாரடி முட்டையை போட்டு உங்களுக்கு மேகி கிண்ட சொன்னது?
எம்மா, யாம்மா இப்படி அலறியா? பயமா இருக்கு எனக்கு. சந்தியா தாம்மா சொன்னா.
இவள காதை பிடிச்சு முறுக்கணும். எம்மா, வலிக்குமா, விட்டுருமா. ஏம்மா, முட்டை யாருக்காவது கொடுக்கணும்னு எடுத்து வச்சிருந்தியோ? அம்மா, இந்த வீட்ல தானே இத்தனை வருஷம் குடி வாழ்ந்துட்டு இருக்கா. முட்டை யாருக்காவது கொடுக்கணும்னா நீங்க திங்கூடாதுன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கேனாடி? பிள்ளைய தின்னுட்டு மட்டும் தானடி விடுவேன். கேக்கா. மாமி என்னத்துக்குமே இப்படி பிடிச்சு நொல்லிட்டே இருக்கா? காதை விடுமா. சொன்னாதானே தெரியும் என்ன விஷயம்னு.
எம்மா, இப்படி அடி வாங்கியால? அங்க போய் வச்சுட்டு வந்துருவோம். செத்தோம் நம்ம இன்னைக்கு.
ஏடி, எங்க ஓடியா? நில்லு.
என்னம்மா?
நில்லுன்னே, அந்த இடத்த விட்டு அசையப்படாத நீ. ஏம்மா, என்ன விஷயம்? எதுக்கு இப்படி திடீர்னு இப்படி கோவப்படியா? ஏம்மா, பாரும்மா, பையனே அழியாம சும்மா இருங்கம்மா. மக்களே, நீ என்னத்துக்கு அழியா? அழாதனே, அத்த சும்மா விளையாண்டேன். ஏம்மா, இந்த மூஞ்ச பார்த்தாலே அழுதுருவானாட்டுருக்கு. நீ வாய் பேசாத. இது என்ன மாசம் டி? புரட்டாசி தெரியுமா? இவ்ளோ நாள் தாங்கினவ ஒரு ரெண்டு நாள் தாங்கிட மாட்டியோ? ஏம்மா, முட்டைலாம் அந்த கணக்குல தான் வருமோ? நீ அதான் முட்டையே வச்சு தராம இருந்தியோ? அசைவம் தம்பி அதுவும். அதனால தானே உங்களுக்கு முட்டை போட்டு தராம இருந்தேன். இது ரெண்டே நாள்.
ஓ, இப்போ முட்டை போட்டதுதான் பிரச்சனையா?
சரிம்மா, நாங்க சாப்பிடல. ஆமா, இவ்வளவு தூரம் கிண்டியாச்சு, இனி சாப்பிடலன்னு பெரிய இவ மாதிரி பேசுவா. மாதிரி கிண்டுனெல்லாம் தூக்கி தூரையே போடணும். சாப்பிடுங்க. ஏம்மா, இதுக்கு முதல்லயே சாப்பிடுங்கன்னு பேசாம போயிருக்கலாம்ல. இத்தனை தடவை ஏசி என் காதை பிடிச்சு முறுக்கி அதுக்கப்புறம் சொல்லியா? நான் இந்த தடவை தான் கொஞ்சம் பெருமையா நினைச்சேன். இந்த மாசம் தான் ஃபுல்லா நம்ம இருந்திருக்கோம், பரவாயில்லன்னு. இப்படி பண்ணிட்டீல நீங்க.
என்ன, தெரியாம பண்ணதுக்கெல்லாம் சாமி ஒண்ணும் கோவப்படாது. ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா.
அம்மா, அந்த நூடுல்ஸ் பாக்கெட்டை எங்க இருந்து எடுத்தா நீ?
பக்கெட்டுக்குள்ள இருந்துச்சு.
யார கேட்டுட்டு எடுத்தா?
ஏம்மா, ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குன்னு சொன்னதுக்கு நீ தானே ஏதாவது செஞ்சு சாப்பிடுன்னு சொன்னா.
அப்ப முதல்ல நீ நூடுல்ஸ் உள்ள கிடந்தத பாத்துட்டு தான் வந்து கேட்டிருக்க, அப்படிதானே?
இல்லம்மா, அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தேன். நான் முதல்ல வேற ஒண்ணு தான் செய்யணும்னு இருந்தேன்.
முதல்ல என்ன செய்யணும்னு இருந்தா நீ?
சம்சா செய்யலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் செய்ய தெரியுமா மேடம்க்கு?
யூடியூப்ல தான் வீடியோ நிறைய போட்டிருக்கலாமே, அதை பார்த்தேமே, ஈஸியா தான் இருந்துச்சு. ஒண்ணுல சும்மா சப்பாத்தி மாவு இருக்குல்ல, அதை நம்ம அப்படியே உருட்டி அதுக்குள்ள நம்ம ஸ்டஃபிங் மாதிரி வச்சு செய்ய மாதிரி பார்த்தேன். அதை செய்வோம் தான் போனேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாச்சலா இருந்துச்சா, நூடுல்ஸ் பாக்கெட் பார்த்த உடனே இதை செஞ்சிருவோன்னு இருந்தேன். இவட்ட வந்து உனக்கு வேணுமான்னு கேட்ட உடனே அவ தான் சொன்னா முட்டையை போட்டு கிண்டுன்னு.
அறிவு கெட்டவா. போங்கம்மா, சாப்பிடுங்க. ஆமா, நீ இப்ப எதுக்கு வீட்டுக்குள்ள வந்தா? ஏன் வீட்டுக்குள்ள நான் வருவேன் உன்கிட்ட கேட்டுட்டா? போனை எடுக்காம போயிட்டேன் லட்சுமிக்கு போன் பண்ணி சொல்றதுக்கு. சரி சரி போ, மேடம் எல்லாம் சொல்லிட்டு தான் போகணும். தூர போங்கடி.
சே, எங்களை ஏசி இந்த பையனை வேற அழ வச்சுட்டா.
வினேஷ்மா, அழாதானே மக்களே, உங்க அத்தை இப்படிதான் திடீர் திடீர்னு கோபப்படுவாவ, திடீர்னு சிரிச்சிட்டு போவ. இப்ப பாரு, ஐ பாட்டுக்கு போறாவ.
ஏட்டி, இப்ப என்ன சொன்னா?
நீ அழாத சொல்லியாம்டி.
ஏ அப்பா என்ன பாசம்.
சின்ன பிள்ளை சொல்லும்போது அழகா இருக்கலாடி.
ஆமா ஆமா.
நான் அழமாட்டேன் மக்களே, நீயும் அழக்கூடாதுன்னு. அக்கா உனக்கு அள்ளி தரட்டா? சாப்பிடு.
நானும் உட்கார்ந்துட்டேன்.
எடி என் அப்படியே எடுத்துட்டு வாட்டி கொஞ்சம்.
நின்னுட்டு இருந்தோம்ல அப்ப சொல்ல வேண்டியது நடி, உட்கார்ந்த பிறகு தான் சொல்லுவா.
மாடியிலே இருக்காம்ல, போயே கொஞ்சம்.
முதல்ல எடுத்துட்டு வரும்போது வாங்கிருக்கலாம்ல. நான் எடுத்துட்டு வரேன்.
பெய்தா சொத்துல அவங்கள எடுத்து சாப்பிட்டுருவோம். நல்ல டேஸ்டா செஞ்சிருக்காளே. எடி அணக்கல்லாம சாப்பிடணும்னு சண்டை போடக்கூடாது ரெண்டு பேரும். ஆ சரிம்மா. இன்னும் காணையில இவள இன்னொரு வாய் கூட எடுத்து வைப்போம். சூப்பர்.
எடி என்ன?
ஆ கொண்டாட்டி, thank you.
என்னம்மா எடி சாப்பிட்டியா?
இல்லடி நான் சாப்பிடலையே. அவன் ஏதோ தெரியாம சொல்லியான்.
என்னமாக்கா சொன்னா? அந்த அக்கா சாப்பிட்டாளா இதுல இருந்து எடுத்து? சின்ன பிள்ளையில போய் சொல்லாதுன்னு கொய்யாங்கல் தின்னுக்கிட்டு திங்கலன்னு சொல்லியா?
போட்டீங்க, உனக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் நிறைய வச்சால நீ, அதனால நான் ரெண்டு வாய் எடுத்தேன். இப்போ என்ன அதுக்கு? இவன் சின்ன பையன் பார்த்தா இவனும்ல சொல்லி கொடுக்கான்.
ரெண்டு வாய் எடுத்தியா? இன்னும் இரு. ஒண்ணு.
எடி நான் இவ்வளவுலாம் எடுக்கல, சொத்து தான் எடுத்தேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ரெண்டு. உனக்கு நல்லது செய்யணும்னு நினைச்ச பத்தியா? என்னைய முதல்ல அடிக்கணும் டி. இவ்வளவு சண்டை போட்டதுக்கு அப்புறமும் உனக்கு போய் நூடுல்ஸ் எடுத்துட்டு வந்த பத்தியா? செஞ்சு அதை எடுத்து கொண்டு வர பக்கத்துல வச்சிருக்கேன். இப்ப மறுபடியும்
வ வ வ பெரிய இவ. இனி நாளைக்கு நான் என்ன செஞ்சேன்னு உனக்கு தரவே மாட்டேன் டி. இவ்வளவு எடுத்துட்டால.
நீ ஒண்ணு தராண்டாமா தாயே, எனக்கு கை இருக்குவே நான் செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவேன். இனி நான் எனக்கு செய்யும் போது என்னைக்காவது வந்து நில்லு, எனக்கு வியானம் அது இதுன்னு தாரே நான் மட்டும் பாரு மோவளே.
வாட்டி எனக்கும் கை இருக்கு, நான் செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவேன். ஆ லட்சுமியோ, வண்டி வந்துட்டு, சீக்கிரம் ஓடியா.
ஏமா இருக்கவே பார்க்க ஆரம்பிங்க, மழை எதுவும் வந்துட போகுது. கரெக்டா 6-7 மணிக்கு மழை வேற பெய்யுமா?
ஆ சரின்னு என்ன பாக்கும்.
ஒவ்வொன்னா எடுத்து வைக்கிட்டா?
ஆமா இங்கனே. ஆட்டாட்டு வா வா. என்னக்கா சொன்னாவ? வாராவளா? ஆமாமா வாரா. இன்னும் சின்ன பொண்ணு வந்துட்டா.
ஏக்கா பார்க்க ஆரம்பிச்சாச்சோ?
இப்பதான் சின்ன பொண்ணே வா வந்து இரு.
என்ன 4 மணி மேல மரங்க இருக்க மாதிரி இருக்கு.
நீ என்கிட்ட பேசாதம்மா, போ.
யாங்க உங்ககிட்ட எல்லாம் பேசாம எனக்கு இருக்க முடியுமா? நீங்க பேசினாதான் நல்லா இருக்கும்.
போ போ பேசு.
ஆமா நீ பேசாட்டா. ஏக்கா வேற யாரும் வரலையா?
வேற யாருமா வரணும்? லட்சுமிக்கு சொல்லிட்டேன்.
இந்த கீதாளுக்குலாம் ஒரு போன் அடிக்கலாம்ல, அவளையும் எடுப்பாள்ல.
ஆமா பத்தியா, கோமதி, ராமலட்சுமி, கீதா, பார்வதி, சாந்தி எல்லாரும் வருவாப்ல.
ஆமா ஏக்கா கீதாள்கிட்ட சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லிடுவா.
ஏக்க ஆ முதல்ல நம்ம எடுப்பங்க, நல்ல கலரா பார்த்து எடுத்துருவோம். மாறி அவ்வளவு வந்து எடுத்துட்டு போட்டு.
சீக்கிரம் பாருங்கம்மா, பாடு பேசிட்டே இருக்காதீங்க, அதுக்கப்புறம் பேசிக்கிட்டலாம்ல.
ஆ சரிண்ணே சரிண்ணே, மன்னிச்சிடுங்க. எல்லாம் நல்லா இருக்குவே. சின்ன பொண்ணு வந்து பாருமா.
ஆ நான் வந்துட்டேங்க.
நான் இப்ப கையில வச்சிருக்கோம்ல, இது கொஞ்சம் ரேட் கூடனே குவாலிட்டி சூப்பரா இருக்கும், ஒரிஜினல் பட்டு.
ஆமா கொண்டாங்கண்ணே, அப்படிப்பட்டதை கொண்டாங்க. ரேட் எவ்வளவு?
அது 2500 ரூபா வரமா.
ஏ அப்ப அவ்வளவா?
வேண்டாம்னா தந்துருங்க, மேல வச்சிருக்கேன். மாதிரி சும்மா போட்டு உழைச்சு பார்த்து நடக்க கூடாதுல.
இல்லை, அவங்க எடுக்கட்டா என்ன, ஜஸ்ட் 2500 நான் எடுப்பேன்.
அப்படியே மேடம், எடுங்க எடுங்க, ரெண்டு மூணுன்னு எடுங்க.
ஆ சரி சரி. ஏன் எதுக்கு இப்படி பாக்கா? கழுத்து நொடிஞ்சு உளுந்துற போகுது. பேசாம அங்க முன்னாடி பாத்துட்டு இரு.
கழுத்து நொடிஞ்சு விழுவா நொடியாம விழுவான்னு நாங்க பாத்துக்கிட்டோம். ஜஸ்ட் 2500 ஆம்ல. வட்டிக்கு வாங்கின பணத்தை ஒருத்தர்ட்டையும் கொடுக்கறது கிடையாது. வாய் மட்டும் சவுடாலு.
சே, உன்கிட்ட போய் மனுஷன் பேசுவானா? Indecent fellow.
என்னது?
வாட்டி.
என்ன இவிய சொல்லியதெல்லாம் நம்பாதுங்க. சொல்லியதான் சும்மா வாய். ஒண்ணு வாங்க மாட்டாவ, ரூபாயும் சரியா தர மாட்டாவ.
என்ன அவ சொல்லியதெல்லாம் கேட்காதுங்க. இதுக்கு முன்னாடி வாங்கினதுக்கெல்லாம் ரூபா தராமையா இருந்தேன்.
ஆமாமா, போன தடவை வாங்கினதுக்கு ரெண்டு மூணு தடவை வந்ததுக்கு அப்புறம் தானமா தந்தா.
சும்மா இருட்டி, எனக்கு சிரிப்பா வருது. யாசி புடுவ, அமைதியா இரு சின்ன பொண்ணு. என்ன விக்கல் எடுக்கூட போய் தண்ணிய குடி. சும்மா இருந்துட்டு லொக்கு லொக்கு லொக்குன்னு மனுஷனுக்கு காது வலிக்குது. இது சும்மா இரு.
நல்லாதான் இருக்குமாமா உங்க கூட.
ஏக்கா
அடுத்த இது யாரு? கட்டரும்பு வந்தாச்சா? வாங்க வாங்க.
இங்க இரு, உன்கிட்ட சண்டை போட முடியலன்னா வரல, பேசாம இரு. இவ இப்படிதாங்க ஒவ்வொருத்தவையிலும் சண்டை இழுத்துட்டு இருக்கா. பேசாதுங்க அவட்ட.
ஆமாமா மேடம் சொல்லிட்டாவ, பேசாதுங்க. என்ன உங்க பஞ்சு மிட்டாய் துணி எங்கக்கா?
தோச்சு காய போட்டிருக்கேன், அயன் பண்ணி தரியா?
ஏக்கா என்ன நான் சலவையகமா நடத்தேன், ஏன்டா அயன் பண்ணி தரியேன்னு கேக்குறிய?
மாறி ரொம்ப விசாரிக்கல, அதான் கேட்டேன்.
ஆமா நீங்க போடிய உடுப்பு எல்லாத்தையும் அயன் பண்ணி தான் போடுதீலக்கா.
நான் என்ன நீயே போட்டுட்டு போறாமா, உனக்கு என்ன? நீ இப்ப துணி எடுக்க வந்தானே எடுத்துட்டு போ.
நான் துணி எல்லாம் எடுக்க வரலக்க, சும்மா பார்க்க வந்தேன்.
எப்பப்பா பார்க்க வந்ததுக்கு இவ்வளவு பில்டப். இந்த துணி நல்லா இருக்குமா மேல இருக்குது. எப்போ அந்த மேல இருக்கிறது 2500?
ஆமா ஆமா.
ராணியக்கா இவள சும்மா இருக்க சொல்லுங்க. சும்மா இரு சின்ன பொண்ணு, அவளுக்கு தான் பிடிக்கலல்ல.
சரிக்கா நான் வந்து உட்காருதான் சொல்லி நின்னுட்டே இருக்காவ.
உட்காரு லட்சுமியா. ஆட்டுக்க விலையெல்லாம் ரொம்ப அதிகமா இருந்த மாதிரி இருக்குதுக்க, எப்படி வாங்குவிய?
ஏமா எல்லா ரேட்லயும் இருக்குது. உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து போடியேன்.
ஆமா நீங்க சிம்பிளா தானே வாங்குவிய.
ஆமா அது போதாம்மா.
750 ரூபால இருந்தே இருக்குது.
எனக்கு அந்த 750 ரூபா காணிங்க.
லட்சுமி அக்கா ஒரு 1000 ரூபாய்க்காவது எடுங்கக்கா.
1000 ரூபாயா? நாமளா 500 ரூபாய்க்கு சேலை எடுக்க ஆளு. இங்க நீ குறைஞ்ச விலையில 750 ரூபா சொல்லியாவலன்னு பாக்கேன்.
ஏமா நான் 750க்கு தரதெல்லாம் நீங்க கடைக்கு போனா 2000 ரூபா கொடுக்கணுமா? காஞ்சிபுரம் பட்டி எல்லாம் அப்படியே அங்க தச்ச உடனே ஹோல்சேலா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரிண்ணே சரிண்ணே காணிங்க. சின்ன பொண்ணு இது நல்லா இருக்கு வாட்டி இந்த கலரு.
ஆ ஏக்கா, ஆ சூப்பரா இருக்கும் அக்கா, எடுங்க.
எது இந்த மேல இருக்க கலராக்கா? ஆமா லட்சுமி. உமா நல்லா இருக்காமா? ஆ நல்லா இருக்குக்க. நீ என் தங்கச்சிக்கு எடுக்கலாமான்னு பாக்கேன் பாத்துக்க.
அரி உங்களுக்கு
எனக்கு கொஞ்சம் விலை குறைஞ்சது போதும் பாத்துக்க. என்ன ஒரு 1000 ரூபாய்க்குள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்து போடுங்க.
இங்க இருக்கிறதெல்லாம் மிக்ஸ் ஆகிதாமா இருக்கு. நீ எடுத்து காணி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது எவ்வளவு விலைன்னு சொல்லியே.
சரிண்ணே. இந்த மேல இருக்கிறதுல ஒண்ணு வேணும்னு.
எடுத்துக்க, அதுல ரெண்டு இருக்குது, எடுத்துக்க.
ஏக்கா சேர்ந்து கட்டுங்கக்கா, ரெண்டா எடுங்க.
வேண்டாம், வேற கலர் பாக்கேன். ராணியக்கா எப்பவும் சோப்பு தானே?
இந்த தடவை வேற கலர் வாங்கணும்னு நினைச்சிருக்கோம். என் பிள்ளை 2 நாளைக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்காள்வ, சோப்பு சோப்புன்னு எடுக்காதீங்கம்மா, வேற கலர் பாருங்கன்னு. நம்ம என்ன பார்க்கலாம்?
நாலு முடி வந்து பாருங்க.
நீ வேற இங்க குறுக்கால உட்கார்ந்திருக்கா, எடுக்காதவ மேல வந்து இருக்க வேண்டியதுதானே.
இங்க இடம் இருந்துச்சு வந்து இருந்தேன். நீங்க முதல்ல மேல தானே உட்கார்ந்து இருக்கிறீங்க, இங்க வந்து இருந்திருக்கலாம்ல.
நான் இருப்பேன் இருக்க மாட்டேன், அதுக்கு உனக்கு என்ன?
அப்ப மேலே இருங்க.
என்ன இந்தாங்க, இதை தனியா எடுத்து வச்சிருங்க.
ஆ கொண்டாமா.
அடுத்து எது பார்க்கலாம்? இதுல பார்க்கலாமே. என்ன
ஆ சொல்லுமா.
இது எவ்வளவுனே?
1480.
அப்படியா? சின்ன பொண்ணு, இது நல்லா இருக்குலா?
ஆ சூப்பரா இருக்குமா. கொஞ்சம் என்கிட்ட போடாத தூக்கி.
என்ன பாரு,
துணி எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா இருக்கு டி.
டிசைனர் பிளவுஸும் உள்ளே இருக்குமா.
ஓ அப்படியா? எடி, அதுல வேற கலர் இருந்தாங்க எடுத்து போடு.
என்ன எடுத்தாருங்க? என்ன உமா அப்படி அது எதுல இருந்துட்டு எடுத்தா?
நான் இங்க கீழ இருந்து எடுத்தேன். ஏக்க இந்த கலர் எடுத்துக்கிட்டீங்களா? அது வேண்டாம், நல்லா இல்ல பாத்துக்க. அப்ப இங்க வந்து பாருங்க. என்ன பாரு, இதுல வேற கலர் இருக்குவா?
எங்க கோவப்படாதே, இதுல இருந்து ரெண்டு கலர் தான் இருக்கு, வித்துடுங்க.
சே, என்கிட்ட இந்த கலர்ல நிறைய இருக்குவே. பிளவுஸ் வேற உள்ளே அட்டாச்சா இருக்குவே. ஆமாக்கா, டிசைனர் பிளவுஸ். நீங்க தான் எனக்கு தச்சு தரணும்னு. ஆ, அதெல்லாம் எல்லாருக்கும் நான் தான் தைப்பேன். எனக்கு என்ன பார்க்கன்னு தெரியலையே சின்ன பொண்ணு.
ஏக்க இந்த செட்ல முதல்ல உங்க அம்மைக்கு ஒண்ணு பாருங்க.
எனக்கும் அதுலயே பாருங்க.
என்ன எடுத்தாருங்க?
உமா, உனக்கு அந்த சோப்பு தான் பிடிச்சிருக்குவோ? ஆமாக்கா, நீ இந்த கிரீன் எடுத்துக்கடி, நான் சோப்பு எடுத்துக்கிட்டேன். இல்லக்கா, எனக்கு கிரீன் வேண்டாம்.
இவ்வளவு ரெண்டு பேரும் சண்டை போட்டு எடுக்காளுவே, நம்ம எடுத்துருவோமா? இந்த கலரும் நம்மகிட்ட இல்லல. என்ன உடனே ரூபா தர முடியாது, அடுத்த வாரம் தாரேன். நான் இதை எடுத்துக்கிட்டேன்னு.
ஆ எடுத்துக்கம்மா.
எது சின்ன பொண்ணு, இதுவா வேணும்?
ஆமாக்கா எனக்கு தான் கொண்டாங்க.
என்னம்மா இது நல்லா இருக்கா? இது யாருக்குக்கா? எங்க அம்மாக்கு எடுக்கலாம்னு நினைச்சு வசந்தி. ஆ நல்லா இருக்குதுக்கா, அவிகளுக்கு சூப்பரா இருக்கும்.
இந்த கலர் இல்லையேக்கா.
இந்த கலர் ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ்ல இல்லன்னு நினைக்கேன். எனக்கும் எங்க அம்மைக்கெல்லாம் எடுக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. இவியட்ட ரூபா வாங்க முடியாதே. இது எடுத்துக்கிட்டா? ஆ எடுங்கக்கா. என்ன இது விலை எப்படி?
850மா.
அப்படியா, பரவாயில்லையே. ஏக்கா நானும் ஒண்ணு இதே விலையில எடுத்துக்கிட்டா? ஆ எடுத்துக்க லட்சுமி, நல்லா இருக்கு பாத்துக்க. ஆளு 750 நிறையன்னு சொல்லிட்டு இப்ப 850? அவளே எடுத்துக்கிட்டேன்னு சொல்லியா? உனக்கு என்ன வசந்தி? ஏக்கா அவியலே சும்மா இருக்காவ, சும்மா விளையாட்டுக்கு தானே கேக்கேன். எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துட்டு இருக்கிறியே. நான் பேசிடே கூடாது எதுவுமே. அப்படி இல்லம்மா, நீ இப்படி சொல்லி அதுக்கப்புறம் அவளுக்கு மனசு மாறிடக்கூடாது இல்லம்மா. நல்லதா எடுத்து உடுத்துட்டு போட்டாவா? ஆமா, நான் சொன்ன உடனே எல்லாருக்கும் மனசு மாறிடும். சும்மா இருங்கக்கா, எப்ப பார்த்தாலும் என்னைய குறை சொல்லிட்டு. சீக்கிரம் ஒண்ணு பார்த்துட்டு தூரம் மாறணும். என்ன இது ஒண்ணு இருக்கட்டு.
ஆ கொண்டாங்க.
லட்சுமியோ அதுலயே ஒண்ணு பாரு. இதுலயாக்கா இருந்துச்சு? ஆமா ஆமா. சின்ன பொண்ணு, நீ இந்த சேலை எடுத்துட்டால அதை அவர்ட்ட கொடு.
ஆ சரிக்கா. என்ன என்னங்க?
உமா, உனக்கு அது பிடிச்சிருக்கா? ஆமாக்கா, அதுதான் எடுக்க போறேன். அப்ப அதை குடுமா. ஆட்டுக்க. என்ன இந்தாங்க.
ஆட்டுமா இப்ப நாலனா வந்திருக்கு.
இது எடுபடல, இது நல்லா இல்ல. நான் இதுல இருக்கத பாப்போம்.
என்ன நாலு முடி அதுல உருட்டிய மாதிரி இருக்குது, விலை அதிகம், 2500.
பரவாயில்ல, நான் கொடுத்துட்டு போறேன். உனக்கு என்ன வந்துச்சான்?
கொடுத்தா சரிதான்.
வாவ், இது நல்லா இருக்குவே. என்ன இதுனே?
பார்த்த உடனே எடுத்தாச்சே.
ஆமாண்ணே, நம்மளும் அப்படிதான். நான் டெய்லர் பத்தியலா, எந்தெந்த துணி எப்படி எப்படி இருக்கும்னு எல்லா விவரமும் எனக்கு தெரியும். இது எனக்கு கட்டுனா எப்படி இருக்கும் எல்லாமே முதல்ல நான் கணிச்சிருவேன்.
என்ன எக்க டெய்லர்னு சொல்லுதீலோ?
ஆமா, நாலு பேருக்கு சொன்னாதானே துணி கொண்டு வருவாவ. என்ன இங்க வேற தெருவுக்குலாம் போவீல்ல, அங்க யாராவது சீலை எடுத்தாவனா துணி தைக்கணும், உங்களுக்கு பிளவுஸ் தைக்கணும், வசந்தி ஆயிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்புங்கண்ணே. ஒரே நாளில் தைத்து தரப்படும். நான் கொடுத்த ஒரு பிளவுஸ் துணி இன்னும் வரல, ஒரு மாசம் மேல ஆகுது. ஏங்க, அதெல்லாம் பொறுமையா தச்சுக்கிடல. இப்ப போடைய போறிய தீபாவளிக்கு தரதெல்லாம் உடனே உடனே தந்துருவாங்க.
அப்ப கல்ல நல்லா கட்டுமா இருக்க?
ஆமா கட்டுவு. எனக்கு அங்க மேக்கப் பார்லர் வைக்கணும்னு ஆசை. அதுக்கு இடம் வாங்குனதுக்கே ஒண்ணு முடியாம கிடக்கேன். அதுக்கே நான் இந்த ஊர்பட்ட காசு கேட்க வேண்டியதா இருக்குட்டி. உள்ள வைக்கிறதுக்கு எல்லா பொருள் வாங்கணும்.
எம்மா ரொம்ப திறமசாலியா இருக்கிறீல்ல நீங்க.
ஆமா அண்ணே, இருக்கணும்ல. இது எவ்வளவுனே?
2500 தாமா.
எடு சின்ன பொண்ணு, அதுல எடுத்ததுக்கு இதுல எடுட்டி. டபுள் கலர் டி, ரெட்டும் பீச்சும் சேர்ந்து இருக்கு பாரு. சூப்பரா இருக்கும் பாத்துக்க கட்டும்போது.
பரவாயில்லக்கா, எனக்கு இந்த டிசைன் தான் வேணும்னு ஆசை. நான் அது கட்டிக்கிட்டேன். எனக்கு பிளெயினா இருக்கணும், பிளவுஸ் மட்டும் டிசைனர் பிளவுஸா இருக்கணும்.
சரி சரி, அப்ப அதை வாங்கிக்க. என்ன எனக்கு இது. நான் எடுத்தாச்சு. நான் தான் இன்னும் பார்க்காம இருக்கேன்.
ஏக்கா சிம்பிள் தானே பாப்பியே, டக்குன்னு எடுங்க.
நான் பாக்கேன் பாக்கேன். இது நல்லா இருக்குவா?
உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கக்கா.
ஏக்கா, எப்பவும் கட்டிய கலர் மாதிரி தானே இருக்குது. இப்பவும் ஆரஞ்சு தான் போட்டிருக்கிறீ, அதுவும் ஆரஞ்சு தான். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும் வசந்தியா. உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கிடுங்கக்கா. ஆமா, இதை எடுத்துக்கிட்டேன். இது எவ்வளவுனே?
850 தான்.
ஆ சரிண்ணே. இது இனி நான் தான் எனக்கு ஒண்ணும் பார்க்காம இருக்கேன். நான் இந்த மாடல்லே ஒண்ணு எடுத்துறட்டா? இந்த ப்ளூ நல்லா இருக்குவாமா? ஏக்கா சூப்பரா இருக்குக்கா. நீங்க இந்த கலர் உடுத்து ரொம்ப பார்த்தது இல்ல, இது எடுங்க. சின்ன பொண்ணு, இந்த கலர் நல்லா இருக்குவாமா? நம்ம சொன்னா கேட்க மாட்டாவ. ஏன்க்கா நான் சொல்லியதுல நம்பிக்கை இல்லையோ? அப்படி இல்ல வசந்தி, எல்லாத்தையும் கேட்பேன். நீ சொல்லுமா.
அத மேடம் சொல்லிட்டாவல்லக்கா, நல்லாதான் இருக்குது.
லட்சுமி நல்லா இருக்கா? ஏக்கா உங்களுக்கு என்ன உடுத்தாலும் சூப்பரா இருப்பியக்கா. இதெல்லாம் கேட்கே செய்யணும், எடுத்துடுங்க. உமா பிடிச்சிருக்காமக்கா? இத நீங்க உடுக்க போறீங்களா இல்ல எங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு நாள் உடுக்க தருவீங்களா? எல்லாத்தையும் கேட்டு எடுக்கிறீங்க. உங்க மனசுக்கு பிடிச்சுனா வாங்கணும். உன்கிட்ட கேட்கும்போது நீ பதில் சொன்னால, இப்ப அவட்ட கேட்கும்போது மட்டும் ஏன் இப்படி குறுக்க பேசிட்டு இருக்கா?
ஏம்மா சேர்ந்து இருந்துக்கிட்டியாவ, சண்டையும் போடியாவ. இது எந்த ஊருமா? ஆனா சண்டை மட்டும் பிரிஞ்சு போக மாட்டேக்காவ, பேசிட்டு சிரிச்சுட்டு இங்கேயே இருக்காவ.
ஆ நல்லா இருக்குக்கா. எல்லாரும் சொல்லியாச்சு. அப்ப எனக்கு இது ஓகே. என்ன இது எவ்வளவு?
இது 1900.
அப்படியே பரவாயில்லையே, கொஞ்சம் கம்மியா தான் இருக்குனே.
ஆமாமா, பார்டர் எல்லாமே சேம் தானே வருது, அதனால கொஞ்சம் விலை கம்மி. ஆனா துணி எல்லாமே ஒரே துணி தான், அந்த 2500 ரூபாக்குள்ள துணி தான்.
ஓ சரி சரி, இந்தாங்க இது ஒண்ணு. எக்க மூணு சேலை எடுத்தாச்சோ? ஆமா, எனக்கு ஒண்ணு, எங்க அம்மைக்கு ஒண்ணு, என் தங்கச்சிக்கு ஒண்ணு. எக்க உங்க மைனிக்கு எடுக்கலையா? எல்லாருக்கும் நீங்க வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஏதாவது ஒண்ணு எடுத்து கொடுத்தா தானேக்கா நல்லா இருக்கும். அடிக்கடி அவிய உங்களுக்கு செய்யாவல்லாக்க.
ஆமா ராணியக்கா, அவியலுக்கு ஒண்ணு வாங்கி கொடுங்கக்கா. ஆமா, நீங்க தான் பெரிய ஹோட்டல் வச்சிருக்கீங்க, சம்பாதிக்கிறீங்க, ஏன் அவியலுக்கு ஒண்ணு வாங்கியே கொடுக்க முடியாது? அவிய தானே ஹோட்டலே வச்சு தந்தது. அடிக்கடி துணி எடுத்து தரா, வந்து பார்க்காம வரும்போதெல்லாம் ரூபா தராவ. ஏய் அம்மா, மூச்சு முட்டாமல்ல வசனம் பேசியா? எப்படிம்மா உன்னால முடிவு? நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு இப்ப சொல்லையே இல்லையே. அவியலுக்கு நம்ம வாங்கி கொடுக்கறது பிடிக்குமோ பிடிக்காதோன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏக்கா, அவிகளுக்கு பிடிக்குமோ பிடிக்கலையோ, நீங்க வாங்கி கொடுத்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவாவல்ல, நம்மளையும் இதா மதிச்சு எடுத்துட்டு வந்திருக்காவன்னு. இல்லைன்னா உங்க அம்மைக்கெல்லாம் கொண்டு கொடுக்கும்போது அவிய சொல்லுவாவ, கொடுத்துருக்கும் போது ராணி எடுத்து தந்தான்னு. அப்ப அவிகளுக்கு ஒரு மதனக்க இருக்கும்.
ஆமா, நீ சொல்லதும் சரிதான். என்ன இருக்கதுலே நல்லா கூடுனதா பார்த்து எடுத்து போடுங்க.
3500 ரூபாய் இருக்கு, தரட்டாமா?
ஆ, எடுத்து போடுங்க.
என்ன இதுல பாரு.
இதுலயா?
ஆமா, துணி நல்ல சாஃப்டா இருக்கும், பட்டு துணி தான்.
எதை செலக்ட் பண்ணியது? அவியலுக்கு என்ன கலர் பிடிக்கும்? அவியலுக்கும் ரெட் தான் பிடிக்கும்னு நினைக்க மாட்டுக்க.
அப்போ ஒரே ரெட் ஃபேமிலியா நீங்க?
பேசாம ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டா? ஐயோ எக்க, அப்படி எல்லாம் கேட்க கூடாது. மாதிரி சர்ப்ரைஸா இருக்காதுல, அது ஒண்ணு இருக்குவோ. என்னது எடுக்க குழப்பமா இருக்குவே.